வணக்கம். வாத்தியார் MGR நமது யூடியூப் சேனல் மூலமாக இன்று உங்களையெல்லாம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி கொள்கின்றேன். காரணம், இன்றைய தினம் டிசம்பர் இருபத்தி ஐந்து உலகம் முழுவதற்கும் அன்பை விதைத்தவர், அன்பை போதித்தவர் இயேசுபிரான் அவர்களுடைய பிறந்த நாளிலே அவர் குறித்தும் அவர் தொடர்பாக நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் MGR குறிப்பிட்டுள்ள சில முக்கியமான நினைவுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்றுதான் இந்த காணொலியை பதிவிட்டிருக்கின்றேன். பொன்மனச்செம்மல் MGR போற்றிய மனித புனிதர் இயேசுநாதர் தன்னுடைய திரைப்படங்களில் தமிழ் மொழி குறித்தும் திருக்குறள் குறித்தும் பல்வேறு உலகத் தலைவர்கள் குறித்தும் நல்ல நல்ல கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்தவர்தான் நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் MGR அவர்கள். அந்த வகையில் தன் திரைப்படங்களில் மரியாதைக்குரிய இயேசுநாதர் குறித்து பல்வேறு நல்ல கருத்துக்களை தன் திரைப்படங்களின் மூலமாக நாட்டு மக்கள் மத்தியிலே பதித்தவர், விதைத்தவர், அதை வேரூன்றச் செய்தவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR என்று சொன்னால் மாற்று கருத்து இருக்காது. சில உதாரணங்களை பார்ப்போம். எங்கள் தங்கம் என்றொரு திரைப்படம். அந்த திரைப்படத்திலே நான் செத்து பொள்ளச்ச வண்டா, யமனை பார்த்து சிரிச்ச வண்டா என்கின்ற அற்புதமான பாடல். அந்த பாடலிலே நடுவிலே சிலுவையில் இயேசு மறைஞ்சாரு, மக்கள் சித்தமெல்லாம் வந்து நிறைஞ்சாரு என்று மரியாதைக்குரிய இயேசுநாதருடைய அந்த புகழை உலகம் உணர பாடியிருப்பார். அதேபோல சந்திரோதயம் என்கின்ற திரைப்படத்திலே பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களை அழைத்து கொண்டு கொட்டும் மழையிலே புரட்சித் தலைவர் நடந்து வருவார். அந்த ஏழை எளிய மக்களோடு வைத்துக்கொண்டு அவர் பாடுகின்ற பாடல்தான் புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக, தோழா ஏழை நமக்காக. இங்கும் புத்தன் இயேசு காந்தி என்று உத்தம தலைவர்களை நமக்கு கண்முன்னே கொண்டு வந்து காட்டியவர்தான் இதய தெய்வம் புரட்சி தலைவர் MGR அவர்கள். அது மட்டுமல்ல, நம் நாடு என்ற ஒரு திரைப்படம், அதிலே வில்லன் வேடத்திலே நடித்த நடிகர் புரட்சி தலைவரத்திலே வந்து பணத்தை கொடுத்து புரட்சி தலைவரை விலைக்கு வாங்க முயற்சி செய்வார். அப்பொழுது அந்த இயேசுபிரானுடைய அந்த சிலுவையின் அருகிலே நின்று கொண்டு தவறான காரியத்தை நான் செய்ய மாட்டேன் என்று சொல்வார். அதே போலவே ரிக்ஷாக்காரன் என்ற திரைப்படத்திலே அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு என்ற பாடலின் போது தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா, உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா என்கின்ற வரிகளின் பொழுது அன்பை போதித்த இயேசு பிரானுடைய அந்த சிலுவையை இயேசுவை காட்டுவார். பெற்றால்தான் பிள்ளையா என்ற ஒரு திரைப்படம், அதிலே தன்னுடைய வளர்ப்பு மகனை இழந்துவிட்டு அவர் வேதனைப்படுகின்ற அந்த காட்சியின் பொழுது இயேசுபிரானுடைய சிலுவையின் அணைத்தபடி அவர் மனமுருகி வசனங்களை பேசுவார். இப்படி கிறிஸ்துவ சமூக மக்களை சிறுபான்மை பெரும்பான்மை என்று ஓட்டு அரசியல் பண்ணுகின்ற கூட்டத்திற்கு நடுவிலே சிறுபான்மையும் கிடையாது பெரும்பான்மையும் கிடையாது, அனைத்து உயிர்களும் ஓர் உயிர்தான் என்ற அந்த இயேசுபிரானுடைய கருத்துக்களை தன் திரைப்படங்களிலே விதைத்தவர், போதித்தவர், நேசித்தவர் நம் இதய தெய்வம் புரட்சி தலைவர் MGR என்று சொன்னால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் எந்த ஒரு மதத்தையும் ஆதரித்ததும் கிடையாது, எதிர்த்ததும் கிடையாது. மத நல்லிணக்கத்தை போதித்த பாதுகாத்த இயக்கம் என்று சொன்னால் அது இதய தெய்வம் புரட்சி தலைவர் MGR, இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய பாதையிலே இன்றைக்கு கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அனைத்து சமூக மக்களுக்குமான ஒரு மகத்தான இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து செயல்படும் என்கின்ற ஒரு உறுதியை, மக்கள் எதிர்பார்ப்பை, மக்களின் நம்பிக்கையை நிறைவேற்றுவோம் என்று கூறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதை நிலைநிறுத்துவோம் என்று கூறி.